Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு விழிப்புணர்வு தகவல் தான். அதாவது ஏற்கனவே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு, இது சம்பந்தமா வீடியோக்கள் போட்டிருக்கோம். எனக்கும் இந்த சம்பவம் இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது தான் இதா இருக்கு. நடந்திருக்கு அப்படின்னா நமக்கு அது சம்பந்தமா தெரிஞ்சதுனால கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டோம். எனக்கு லோக்கல் சாதாரண சாதாரண லோக்கல் கால்லேருந்து எனக்கு ஒரு நம்பர்ல ஃபோன் வருது. அவங்க வந்து அரபியில பேசுறாங்க. அரபியில அப்படின்னா வசாரத் தாஹிலியாவிலேருந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்லேருந்து பேசுறோம் அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்றாங்க. சொல்லிட்டு இந்த மாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க, அதாவது உங்களுடைய தாரீக் மீலாது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கேட்டப்போ நான், நீங்க வசாரத் தாஹிலியாவிலேருந்து கூப்பிடுறீங்க அப்படின்னா அப்போ தாரீக் மீலாது வந்து உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நானும் அரபிலே கேட்டேன். அதுக்கு அவங்கள்ட்ட பதில் இல்லை. எதுக்கு அப்புறம் நான் எதுக்கு அப்படின்னு கேட்டேன். இதை அப்டேட் பண்ணணும் அப்படின்னாங்க. அப்டேட் பண்றதுங்கப்போ நீங்க தா வசாரத் தாஹிலியா அப்படின்னா அப்ப ஏன் உங்கள்கிட்ட அது இருக்காதா அப்படின்னு நான் கேட்டதோட பதில் இல்லாதோட உங்களுக்கு என் நம்பர் எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டேன். அதோட அங்க அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற பதில் வரல. அப்போ உங்க நம் திரும்ப நான் அதே திரும்ப கேட்கும்போது கொஞ்ச நேரத்துல அப்படியே அமைதியாகி கால் தானா கட் ஆயிடுச்சு. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். யாரா இருந்தாலும் வசாரா தாஹ்லியா, அதாவது வசாரா தாஹ்லியா அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம். அவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட், அவ்வளோ பெரிய துறையிலேருந்து கால் வரும்போது நம்ம பயப்படுவோம் தான். பயம் வரதான் செய்யும் எல்லாருக்கும். ஏன்னா இது வேற வேற ஒரு நாடு, நம்ம நாடு கூட கிடையாது. அப்படின்ற பட்சத்துல நமக்கு பயம் வரதான் செய்யும். இது கேட்குறாங்களே, இது அப்டேட் பண்ணணுன்றாங்களே, கேட்கணும்ட்டு. அப்படியெல்லாம் யார் அங்க சப்போஸ் மேபி அவங்க ஒரிஜினலாவே அவங்க இதுல இருந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா, நம்ம டீட்டெயில் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கொடுக்க தேவையில்லை. நேரடியா நான் வரேன் சார், அங்கே வந்து நான் உங்களுக்கு தகவல் தரேன் அப்படின்னு சொன்னா போதும். ஆனா இது எல்லாமே ஃபேக்கு தான். அதை ட்ராக் பண்ணி பார்த்தா பாகிஸ்தானுடைய கோட் நம்பர் அந்த லொக்கேஷனை தான் காமிச்சு இது எல்லாமே இந்த ஃப்ராடு வேலை எல்லாமே நடக்குது. அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னா இங்க இருக்கவங்க மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சுலபமா அந்த அரபிகளும் வந்துருது, சுலபமா அரபி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ரொம்ப ஈஸியா அங்க இந்த ட்ரெஸ் அதே மாதிரி போட்டு பின்னாடி அந்த லோகோ இருக்கிற மாதிரி உன்னிப்பா கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும். கரெக்டா இதை பேசக்கூடியவங்க அந்த லோகோ பின்னாடி தான் இது பேசணும்னு தேவையில்லை. அவங்க ட்ரெஸ்ஸிங்லேயே பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் கோட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் நீங்க கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. அதே மாதிரி இன்னொரு நண்பர் கூட இன்னைக்கு நடந்து அதே மாதிரி வீடியோ கால் வீடியோ காலில் வந்திருக்காங்க. வீடியோ காலில் பேசினப்போ உன்னுடைய இதை சொல்லு, அதை சொல்லு, உங்க பாபா நம்பர் என்ன, இது என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்டதோட அவரு எதுக்கு தரணும் இதெல்லாம் தரணும்னு கேட்டிருக்காரு. அப்போ வீடியோ கால்லேயே வந்து கண்ணெல்லாம் வச்சு மிரட்டுற மாதிரி, அதெல்லாம் சும்மா டூப்ளிகேட் டுபாக்கூரா இருக்கும், அந்த மாதிரிலாம் காட்டி மிரட்டினதோட அவர் பயந்துட்டாரு. பயந்துட்டு டக்குன்னு காலை கட் பண்ணிட்டு நேரா பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த நம்பரை கொடுத்து இதெல்லாம் பார்த்ததோட பயப்படாத, நீ ஒன்றும் இதெல்லாம் பிரச்சனை இல்லை, நாங்கள் பாத்துக்கிறோம், இது பாகிஸ்தான்ல இருந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க, நீ பயப்படாத, அப்படின்னு அவர் ரொம்ப படபடப்பா இருந்தனால முதல்ல போய் ஹாஸ்பிட்டலில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி அனுப்பியிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. ஸோ அந்த மாதிரியான இன்னமும் அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதனாலதான் இங்க குவைத்தினுடைய டெலிகம்யூனிகேஷன் சிட்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து என்னன்னா ஒரு புதிய அப்ளிகேஷன் ஒன்றை இறக்கியிருக்காங்க. அது இன்னும் பிளே ஸ்டோர்ல சரியா வரல. அதாவது டிடெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அரபியில கஷிஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, கஷிஃப்னு, அதாவது டிடெக்டர் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் நம்ம ஏத்திக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான அன்னோன் கால்ஸ், தெரியாத நபர்கள் வேறொரு நாட்டிலேருந்து வருது, வேற ஒரு லொகேஷன் வேற ஒரு லொகேஷன்லேருந்து வருது அப்படின்னா அது நமக்கு காமிச்சு கொடுத்துரும். அது மூலமா நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், நம்ம அதுலேருந்து அவாய்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால அந்த ஒரு அப்ளிகேஷன் இன்னும் பிளே ஸ்டோர்ல வரல, அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளோ சர்ச் பண்ணி பார்த்தோம் அது சம்மந்தமா ரிவ்யூ போடணும் அப்படின்ட்டு இன்னும் வரல. வரக்கூடிய பட்சத்தில் அது சம்மந்தமா அப்டேட் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு இந்த இதுலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி இதுலேருந்து கொஞ்சம் கவனமா தெளிவா இருங்க, யாரும் பயப்படாதீங்க இந்த மாதிரி எந்த கால்ஸ் வந்தாலும் எது வந்தாலும், சரிங்களா? அதனால இந்த ஒரு தகவலை நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உங்க நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதோட முக்கியமா என்ஆர்டி இன்சூரன்ஸ் நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.